Praise the Lord. Hallelujah. சந்தோஷம் உள்ளவர்கள் எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளைக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். வந்த உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்காக ஒரே ஒரு வசனத்தை வாசியுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வசனம்தான். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
இருப்பாய், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு செய்தியோட தலைப்பு உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. இந்த மூன்றாவது மாதத்தில் அவருடைய சமூகத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்திருக்கிற உங்களை பார்த்து, ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றார் என்ன தெரியுமா? உன் பேரை நான் என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன். கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். விசுவாசம் இல்லையா? விசுவாசம் இல்லையா? என் பேரை பெருமைப்படுத்துவார்னா சொன்னா விசுவாசம் இல்லையா? ஹல்லேலூயா சொல்லுங்களேன் சந்தோஷமா. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். Praise the Lord. ஹல்லேலூயா. விசுவாசிகளின் தந்தையாகிய ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் சொன்ன காரியம் தான் இது. ஆபிரகாமே, உன்னுடைய பேரை நான் என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன். அதே காரியத்தை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கும் சொல்லுகிறார். Praise the Lord. விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நமக்கு பெருமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதத்தை ஆண்டவர் நமக்கு கூடுதலாக கொடுத்தார் என்று சொன்னால் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு அவர் போதுமானவர். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்களே. ஹல்லேலூயா. உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து உன்னுடைய போக்கிலும் வரத்திலும் உன்னோடு கூட இருந்து ஹல்லேலூயா உன்னுடைய பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. உங்களுடைய வீட்டிலே அவர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நீங்க படிக்கிற இடத்திலே உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, உங்க வேலை செய்கிற இடத்துல உன்னை நீ ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னா உன்னுடைய பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. உன்னுடைய கணவன், உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய குடும்பம் ஒருவேளை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி நீ நினைத்து ஒவ்வொரு நாளும் கவலைப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாட்களிலே உன்னுடைய பேரை நான் பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. வரலையில சொல்லுங்களேன், பேரை நான் பெருமைப்படுத்துவேன். பேசலாம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நம்மளை பார்த்து மற்றவர்கள் சொல்லலாம், இவன் இல்லாதவன் என்று சொல்லலாம், கடன்காரன் என்று சொல்லலாம், வியாதியஸ்தன் என்று சொல்லலாம்.
ஒருவேளை நம்ம ஒரு நிந்திக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரே, இவர்களின் மத்தியிலே உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. உங்கள் முகத்தை பார்த்து தான் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்லுகிறாரு, மகனே மகளே, உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். எந்த இடத்திலே நீ கூனி குறுகி நின்றாயோ அந்த இடத்திலே உன்னை நான் பெருமைப்படுத்தி உயர்த்துவேன் என்று சொல்லி காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்களேன். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துகிறவர். Praise the Lord. வெட்கமடைய செய்கிறவர் அல்ல. அவர் ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் என்ன செய்வார்? நன்மைகளை வழங்காதிரார். ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு நன்மை கொடுக்கிறவர். இந்த மாதம் நம்முடைய ஊழியத்தின் பெயரை என்ன செய்வார்? பெருமைப்படுத்துவார். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லா தேவைகளையும் சந்திக்கப்படும் விசுவாசத்தோட. ஹல்லேலூயா, ஆமென். ஆனால் இவைகள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், சம்பவிக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்ற பெயர் பெருமைப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்யுமா? நிபந்தனைகள் உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எல்லாமே நிபந்தனைக்கு உட்பட்டதுதான். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை
என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போல்.
நதியை போல பெருகும் உன் சமாதானம், உன் பேரு பெருமைப்பட வேண்டும் என்று சொன்னால், ஹல்லேலூயா, ஆண்டவர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்ய வேண்டும்? கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். சத்தமா சொல்லுங்களேன், கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொண்டால்தான் என்ன இருக்கும்? பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கற்பனைகளை என்ன செய்ய வேண்டும்? கை கொள்ள வேண்டும். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை நீங்கள் பார்க்கும் பொழுது அநேக கற்பனைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கற்பனைகளை எல்லாத்துக்கும் நம்ம கீழ்ப்படிந்தால் தான் ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்த வாழ்க்கை, சூது வாது, ஏமாற்றம், ஏமாற்றுதல், பொறாமை, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு எல்லாம் விலக்கி நம்ம வாழ்ந்தால் ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஆமென். அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அவருடைய கற்பனைகளின்படி வாழ்ந்தா, ஒருவேளை ரட்சிக்கப்படாதவர்கள் இருக்கலாம், இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய கற்பனை அது. ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் இருக்கலாம், அவர்கள் ஞானஸ்நானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய கற்பனை அது. அவருக்கு என்று பரிசுத்தமாய் நம்ம வாழ வேண்டும். நம்முடைய பேச்சு, நம்முடைய சிந்தை, நம்முடைய நினைவு, நம்முடைய போக்கு, நம்முடைய வரத்து, எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு பரிசுத்தமாய் நம்ம வாழ்ந்தா கர்த்தர் உங்கள் பெயரை என்ன செய்வாராம்? பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. இல்லாதவன் என்று உங்களுக்கு பழிச்சொல் சொல்லுகிற அந்த பெயரை ஆண்டவர் மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. மற்றவர்கள் உன்னை புகழும்படி செய்வார். ஆமென். அதுதான் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். பெருமைப்படுத்தணும்னு சொன்னா அவருடைய கற்பனைகளின்படி வாழ வேண்டும். இரண்டாவது நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம்.
பேர் புகழ் பெற்று விளங்கும், துன்மார்க்கருடைய பேரோ
நீதிமானுடைய பெயர் தான் என்ன செய்யுமாம்?
புகழ் பெற்று விளங்கும்.
புகழ் பெற்று விளங்கும். ஹல்லேலூயா. அப்போ உன்னுடைய பெயர் பெருமைப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் உன்னுடைய பெயரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீ எப்படி வாழ வேண்டும்? நீதிமானாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. உள்ளதை உள்ளது என்றும் இல்லாததை இல்லாதது என்றும் சொல்ல வேண்டும். எல்லா காரியத்திலும், உன்னுடைய சபையிலும் சரி, சங்கத்திலும் சரி, வேலை செய்கிற இடத்திலும் சரி, ஊழியத்திலும் சரி, எந்த பாதையிலும் சரி, வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி, நீ நீதிமானாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. யோபுவை குறித்து ஆண்டவர் சொன்னார், அவன் உத்தமன் நீதிமான் என்று சொல்லி அவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்ம நீதிமானாய் வாழும் பொழுது ஹல்லேலூயா, கர்த்தர் நம்முடைய பெயரை என்ன செய்வாராம்? பெருமைப்படுத்துவார். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நீதிமானாய் வாழணும். அப்பதான் நம்முடைய பெயர் பெருமைப்படுத்தப்படும். ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். Praise the Lord. நாள் ஒன்று வரும், அன்றைக்கு நமக்கு அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற காரியம் உங்களுக்கு நடக்கும். நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஹல்லேலூயா, என்னென்னோ காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது நடக்கவில்லை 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 என்று சொல்லலாம். ஆனா நடக்கும். நீ நீதிமானா வாழணும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்யணும்? நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. நீங்க இப்ப பாருங்க, நம்ம சொல்லுவோம், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், பாருங்க அவன் ஆண்டவரை ஆராதிக்கவில்லை, ஆராதிக்காதவன் என்ன செய்றான்? நல்லா இருக்கான், செழித்து கொழுத்து நல்ல வசதியா இருக்கிறான். நான் ஆராதிக்கிறேன், ஜெபத்துக்கு போறேன், எல்லாம் செய்றேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை காணோம் இப்படி என்று சொல்லி நம்ம அநேகந்தரம் முறுமுறுக்கிறோம். சரிதானே? முறுமுறுக்கிறோம். அப்படி எல்லாம் வாசியுங்கள். நீங்க ஏசாயால ஒரு வசனத்தை வாசி, ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசியுங்கள். 8, 9 எல்லாம் வாசிங்க. ஏசாயா 50
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும்
வாசிங்க, நெல்லுங்க. இங்க வந்து நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? நம்ம வந்து இந்த வசனத்தை ஒரு பகுதியை மட்டும் எல்லாரும் வாசித்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை சொல்லி விடுவாங்க. சரிதானே? ஃபர்ஸ்ட் பகுதியை மட்டும் நுகத்தடி மாற்றுவார், நீ ஆசீர்வாதமாக இருப்ப, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்ப, வற்றாத நீரூற்றை போல இருப்ப, இப்படி ஒரு பகுதியை மட்டும் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஹல்லேலூயா. நம்ம அந்த ஒரு பகுதியை மட்டும் தான் பார்ப்போம். ஆனா அதை திருப்பி வாசி, மறுபடியும் நீங்க வாசிச்சு முடிச்சதுல வாசிங்க.
நுகத்தடியையும்
நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும்
நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி.
நீ உன் நடுவிலிருந்து அகற்றணும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நீ என்ன செய்யணும்? நுகத்தடிகளை மாற்றணும். அப்பதான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் வரும். ஹல்லேலூயா. ஆசீர்வாதம் அப்பதான் கிடைக்கும். எதிர்பார்க்கிற காரியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அடிமைப்படுத்தி நம்மை வைத்திருக்கிற பாவங்களை விட்டு விலக வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிற பாவம் பொய் சொல்லுதல் இருக்கலாம், ஏமாற்றுதல் இருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு சந்தோஷம் வராது. இதெல்லாம் சொல்லும்போது ஹல்லேலூயா வராது. ஹல்லேலூயா. சந்தோஷமே வராது, முகத்தில் சிரிப்பே தெரியாது. பொய் சொல்லுதல், ஏமாற்றுதல், பிறருக்கு விரோதமாய் பேசுதல், இப்படிப்பட்ட நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சில பாவங்கள் நமக்குள்ள இருக்கும். இந்த பாவங்களை நீ விட்டாதான் உனக்கு நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா நம்ம என்ன செய்கிறோம்? இதை சொல்ல மாட்டாங்க, மேல உள்ளதை மட்டும் சொல்லிவிட்டு நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல உன்னை இருத்துவாருன்னு சொல்லிட்டு போய்விடுவாங்க. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய அடுத்து என்ன தெரியுமா? விரல் நீட்டுதலை நீ அகற்றணும் உன்னை விட்டு. நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? ஏய், நான் யார் தெரியுமா? அப்படித்தானே? நான் யார் தெரியுமா? எங்க அப்பா யார் தெரியுமா? என் ஜாதி என்ன தெரியுமா? என் படிப்பு என்ன தெரியுமா? அப்படித்தானே சொல்றோம். விரல் நீட்டுறோம். ஏய், ஹல்லேலூயா. பழிக்கு பழி. ஆமென், ஹல்லேலூயா. அப்படித்தானே? பார்த்துக்கா, நான் பெரிய ஆளு, உன்னை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படி நம்ம செய்தா ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதம் தர மாட்டார். அதனால தான் வேதத்தில் சொல்லப்படுகிறது என்ன, அந்த விரல் நீட்டுதலை நடுவிலிருந்து என்ன செய்யணுமாம்? எடுத்து போட வேண்டுமாம். ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? இப்ப நம்ம ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிற பாவங்களை விட்டு விலகணும். விலகுனா உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். Praise the Lord. அப்படி விட்டு விலகுனா தான் உன் பேரை பெருமைப்படுத்துவாரு. ரெண்டாவது, நான் நான் தான் நான் என்று சொல்லி மற்றவர்கள் மேல நம்ம விரல் சூட்டுறது. நம்ம கிட்ட நிறைய தவறுகள் இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்வோம்? மற்றவர்கள் மேல கையை நீட்டுவோம். ஹல்லேலூயா. அது தவறு என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? இந்த விரல் நீட்டுதலையும் அடுத்து என்ன? நியமச்சொல். அப்படிதானே? நிபச்சொல். நிபச்சொல் என்று சொன்னா என்ன தெரியுமா? மற்றவர்களை குறை சொல்லுவது. அதானே? அதானே குறை சொல்லுவது, குற்றம் சொல்லுவது. ஒருவர் நல்லா செய்தா அதுக்கு ஒரு இது கிண்டல் கேலிகள், இவைகள் எல்லாம் நம்மை விட்டு அகற்றும் பொழுதுதான். அடுத்த வசனம் வாசிங்க. இவைகள் எல்லாம் அடுத்து வாசிங்க. அடுத்து என்ன இருக்குது?
பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது
சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால்தான் இருளில உனக்கு என்ன செய்யுமாம்?
இருளில் வெளிச்சம் உதித்து
வெளிச்சம் உதிக்கும்.
ஹல்லேலூயா. இதை சொல்லித்தர மாட்டாங்க, அந்த ஆசீர்வாதத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுவாங்க. நீ சிறுமைப்பட்டவனுக்கு என்ன செய்யணுமா? ஊழியம் செய்யணும். ஹல்லேலூயா. அதுதான் இந்த இயேசு நல்லவர் ஊழியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். சிறுமைப்பட்டவர்களுக்கு ஹல்லேலூயா அறிவிக்கப்படாத இடத்துல சென்று ஊழியம் செய்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படி செய்தாதான், வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. இருளில்
இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும்.
உதித்து போலாகும். அடுத்து வாசிங்க.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
அப்போதான் இந்த காரியங்களில் ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு உதவி செய்து இந்த மாதிரி வாழ்ந்தால்தான் உனக்கு என்ன செய்யுமா? கர்த்தர் உன்னை என்ன செய்வாராம்?
நித்தமும் நடத்தி.
நித்தமும் நடத்துவார். இந்த மேல இருக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார், இதைத்தான் சொல்லி தருவாங்க. Praise the Lord. இந்த காரியங்களை விட வேண்டியதை விட்டாதான். வேதத்துல நம்ம பார்ப்போம் என்று சொன்ன எரிகோ பட்டணத்தை பிடித்தார்கள். சரிதானே? எரிகோ பட்டணம் பெரிய பட்டணம், அதை வந்து பிடித்தார்கள். சந்தோஷம். அடுத்து என்ன செய்கிறார்கள்? ஒரு சின்ன ஒரு பட்டணத்தை பிடிப்பதற்காக போகிறார்கள், ஆயி பட்டணத்தை. ஆனா அங்க போய் வேவுக்காரர்களை அனுப்புகிறார்கள். வேவுக்காரர்கள் வந்து சொல்லுகிறார்கள், இது ஒரு சின்ன பட்டணம், நம்ம இப்போ கொஞ்சம் பேர் போனா போறோம், நம்ம பிடிச்சிடலாம், ஈஸியா பிடிச்சிடலாம்னு சொன்னாருங்க. ஆனா கொஞ்சம் பேர் அனுப்பியாச்சு, பிடிக்க முடிஞ்சதா? பிடிக்க முடியல. ஆயி பட்டணத்தாருக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? முறிந்து ஓடிவிட்டார்கள். ஹல்லேலூயா. காரணம் என்ன? காரணம் என்ன? ஆண்டவர் சொன்னாரு, எரிகோவிலிருந்து நீ ஒன்னையும் அசுத்தமான ஒன்றையும் என்ன செய்யக்கூடாது? எடுக்கக்கூடாது. ஆனால் ஒருவன் அதை எடுத்து தன்னுடைய கூடாரத்தில் மறைத்து வைத்தான். அதனால தான் தோல்வி வந்தது. நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்களில ஏதோ ஒன்றில் தோல்வி வருது என்று சொன்னால், காரியங்கள் கைகூடி வரவில்லை என்று சொன்னால், நீ நினைக்கணும், ஏதோ ஒன்று நான் மறைத்து வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அது நம்முடைய உள்ளத்துல ஏதோ ஒரு கசப்பு, யார் மேலேயாவது ஒரு கோபம் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை நம்மை விட்டு மாற்றும் பொழுது கர்த்தர் உங்களை என்ன செய்வார் தெரியுமா? நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வைப்பார். உன் பெயரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உன் பெயரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. நுகத்தடிகளையும் விரல் நீட்டுதலையும் நம்ம என்ன செய்ய நிமச்சொல்லையும் நீ மாற்றும் பொழுது கர்த்தர் உனக்காக பெரிய காரியங்களை செய்து உன்னுடைய பெயரை பெருமைப்படுத்துவார். Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி வேதத்தில் அநேகருடைய பெயரை ஆண்டவர் பெருமைப்படுத்தி இருக்கிறார். அதில் ஒன்று ரெண்டு குறிப்புகளை மட்டும் நான் சொல்லி முடித்து விடுகிறேன். ஒன்றாவது எஸ்தரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
ராஜாவின் அரமனையில்
மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் பெரியவனாயிருந்தான்.
பெரியவனாய் இருந்தான்.
போதும், நிறுத்துங்க. இங்க வந்து மொர்தெகாயின் பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்தினார். ஹல்லேலூயா. மொர்தெகாய் இதற்கு முன்னாடி எங்க இருந்தான்? எங்க இருந்தான்? வாசல் காவல்காரன். ஹல்லேலூயா. நம்ம பாஷையில் சொன்னா ஒரு செக்யூரிட்டி அல்லது ஒரு வாட்ச்மேன் வா, அப்படி இருந்தவன். ஹல்லேலூயா. ஆனால் மொர்தெகாய்க்குள்ள இருந்த குணம் என்ன? ஜெபிக்கிற குணம் அவனுக்கு இருந்தது. ஹல்லேலூயா. ஒரு சொல்லுங்களேன், சந்தோஷமா சொல்லுங்க. ஜெபிக்கிறவனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ ராஜாவின் அரண்மனைக்கு போவே. ஹல்லேலூயா. ஜெபிக்கணும். நமக்கு ஜெபம் இருக்கிறதா? ஜெபிக்கணும். அவன் ஜெபிக்கிறவனாக இருந்தான். தன்னுடைய ஜனத்துக்காக பரிந்து பேசுகிறவனாக இருந்தான். அதனால தான் மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் எங்கும் பெரியவனாக இருந்தான். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால், அவரை ஆராதிக்கிறவர்களாக இருந்தால், அவருக்காக ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால், அவன் திறப்பின் வாசல் இருந்தான். தன்னுடைய ஜனம் அழிந்து போகிற தன்னுடைய ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவன் திறப்பிலே நிற்கிறவனாக இருந்தான். அதனால தான் நாள் ஒன்று வந்த பொழுது தேவன் அவனை பெருமைப்படுத்தி அவன் ராஜாவின் அரண்மனையிலே எல்லா இடத்திலும் அவன் பெரியவனாக மாறினான். ஒரு அலையிலே சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், இன்னொரு அலையிலே சொல்லுங்க. அப்போ நீங்க பெரியவர்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால், ஹல்லேலூயா, ஆண்டவர் நம்முடைய பேரை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும், திறப்பிலே நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா வேதம் சொல்லுகிறது, இந்த மாதம் கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை நீக்கி, ஹல்லேலூயா, உங்களுடைய நிலைமையை மாற்றி, ஆமென், இல்லாதவன் என்ற நிலைமையை மாற்றி, கடன்காரன் என்ற நிலைமையை மாற்றி, உன் பெயரை உன்னுடைய தேசத்தின் மத்தியிலே, உன்னுடைய குடும்பத்தின் மத்தியிலே கர்த்தர் பெருமைப்படுத்துவார் என்பது உண்மை. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஆமென். உங்கள் பெயரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். எஸ்தர் மொர்தெகாய் ஜெபிக்கிறவனாக இருந்தான், அதனால் அவனுடைய பெயர் பெருமைப்படுத்தப்பட்டது. இரண்டாவது வாசியுங்கள், ஆதியாகமம் 26:13 வாசிங்க. ஆதியாகமம் 26:13. வேக வேகமா டக்குன்னு முடித்து விடுகிறேன், நேராச்சு.
அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
மகா பெரியவனானான். யாரு? ஈசாக்கு. ஹல்லேலூயா. ஈசாக்கினுடைய பேரை ஆண்டவர் என்ன செய்தாரு? பெருமைப்படுத்தினாரு. காரணம் என்ன? அவன் கீழ்ப்படிதல் உள்ளவனாக இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு என்ன செய்தான்? கீழ்ப்படிந்தான். ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்துக்கு போவாதேன்னு சொன்னாரு. அவன் போகல. அவன் எகிப்துக்கு போவாத, நீ இங்கே இரு, இங்கே இரு என்று சொன்னார். அதற்கு அவன் கீழ்ப்படிந்து, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அந்த காரணத்தினால தான் ஆண்டவர் ஈசாக்கை பெரியவனாக்கினாரு. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த நாளிலும் ஹல்லேலூயா, ஆதியாகமம் 26:28 வாசியுங்கள். 26:28 வாசியுங்கள்.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம்.
நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார்கள் என்று கண்டோம். மற்றவர்கள் சொல்லுகிறார்கள், நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்லணும், கர்த்தர் இவனோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. மற்றவர்கள் சொல்லணும், நிச்சயமாகவே இவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நிச்சயமாகவே இயேசு நல்லவர் ஊழியத்தோட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த ஜெபிக்க வருகிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய அளவில் கர்த்தர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி இந்த மாதம் கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வார். நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசிக்கணும். Praise the Lord. அவர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரே நடக்கவில்லை, இன்னும் நடக்கவில்லை, இன்னும் கால தாமதமாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதனையோடு கூட காலை வேளையிலே அவருடைய சமூகத்தில் இருக்கலாம். கர்த்தர் சொல்றாருன்னு தெரியுமா? அதி சீக்கிரத்திலே இந்த லேசான உபத்திரவம் நீங்கிவிடும். நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திரு, நான் உனக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வேன் என்று சொல்லுகிறார். Praise the Lord. அவர் உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா, ஆமென். நிச்சயமாக ஆண்டவர் சொல்வார், ஈசாக்கு கீழ்ப்படிந்ததை போல நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். மூன்றாவதாக வாசிங்கள், தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்கள். 26 இருந்து வாசிங்கள். தானியேல் 6ஆம் அதிகாரம் 26 இருந்து வாசிங்கள்.
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன்.
பாருங்க, அடுத்து நீங்க இப்ப வாசியுங்கள், இந்த வசனங்களை எல்லாம் வாசியுங்கள். மூன்றாவதாக தானியேலின் பெயரை பெருமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஆமென். தானியேலின் தேவனை தவிர வேறு ஒரு தேவனையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி தானியேலை ஆண்டவர் பெருமைப்படுத்துகிறார். காரணம் என்ன? தானியேல் ஹல்லேலூயா முழங்கால நிற்கிறவனாக இருந்தான். ஹல்லேலூயா, ஆமென், பிரைஸ் the Lord. ஹல்லேலூயா. இடைவிடாமல் ஆராதிக்கிறவன். வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும்
தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும்
வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று எழுதினான். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
ஜெயமா இருந்தது. ஹalleluya. உங்களுடைய காரியத்தை கர்த்தர் ஜெயமாக மாற்றப் போகிறார். ஹalleluya சொல்லுங்களேன். உங்களுடைய காரியத்தை கர்த்தர் ஜெயமாக மாற்றப் போகிறார். கரங்களை தட்டி எந்த காரியத்திற்காக இந்த காலை வேளையிலே அவரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இடைவிடாமல் நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களை தப்பு வைப்பார். Praise the Lord. தானியேலின் தேவன் நம்முடைய தேவன், சரிதானே? தானியேலுடைய தேவன் நம்முடைய தேவன். ஹalleluya. அவர் நம்மை தப்புவிப்பார். எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஒரு சூழ்நிலைகள் எப்படி மாறி இருந்தாலும் சரி, முடியாது என்று அதிகாரிகள் உனக்கு சொல்லலாம், ஆனால் கர்த்தர் அதை முடிய வைப்பார். விசுவாசிக்கிறவங்களிலே சொல்லுங்களேன். ஹalleluya. நடக்காது என்று சொல்லலாம், ஆனால் நடக்கும். காரணம் என்ன? நமக்கு முன்னாடி வேதம் சொல்லுகிறது, தானியேல் எங்கே சிங்கத்தின் கெபியில் போடப்பட்டான். ஹalleluya. ஆனா சிங்கம் அவனை சேதப்படுத்தினதா? சேதப்படுத்தினதா? இல்லை. காரணம் என்ன? நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர். Praise the Lord. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இந்த மாதம் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஹalleluya. ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவார். இன்று இருப்பதை காட்டிலும் நீ அதிகமாக பெருகுவாய் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மொர்தெகாயின் பெயரை பெருமைப்படுத்தினவர், ஈசாக்கின் பெயரை பெருமைப்படுத்தினவர், தானியேலின் பெயரை பெருமைப்படுத்தினவர், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய நம்முடைய தேவன், ஹalleluya, நம்முடைய பெயரையும் இந்த மாசம் பெருமைப்படுத்துவார். இல்லாதவன் என்று சொல்ல மாட்டீர்கள். ஹalleluya. ஒன்றுக்கும் குறைவில்லாதபடி இந்த மாசம் கர்த்தர் உங்களை நிறைவாய் நடத்தி சந்தோஷமாக நடத்துவார். எல்லாரும் எழும்பி நிற்போமே. ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் எழும்பி நிற்போம். எல்லாரும் வேக வேகமாக எழும்பி நிற்போம். Praise the Lord. ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஹalleluya, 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 ஹalleluya.